அம்மையாரை பாவி படுத்துவன் மானபங்கோ.
அந்த துச்சாதனனை விட்டு பாவி துல்தனை உரிய செய்வார்.
துச்சாதனனை விட்டு துயில்தனை உரிய செய்வான்.
கோவிந்தா. இந்த பஞ்சாலி அம்மையாரை பாவி படுத்துவான் மானபங்கம்.
கோவிந்தா. பாஞ்சாலி அம்மையாரை பாவி படுத்துவன் மானபங்கோ.
அந்த துச்சாதனனை விட்டு பாவி துல்தனை உரிய செய்வார்.
அந்த துச்சாதனனை விட்டு துரியனை உரித்து செய்வான்.
கோவிந்தா. இந்த துச்சாதனனை விட்டு பாவி துல்தனை உரிய செய்வார்.
துச்சாதனனை விட்டு துயில்தனை உரிய செய்வான்.
இந்த பஞ்சாலி அம்மையாரை பாவி படுத்துவான் மானபங்கம்.
கோவிந்தா. பாஞ்சாலி அம்மையாரை பாவி படுத்துவன் மானபங்கோ.
அந்த துச்சதனனை விட்டு பாவி துயில்தானே உரிய செய்வார். பாண்டவர்களே, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பயங்கரமான கொடுமைகளை சந்திக்க இருக்கிறீர்கள். அக்னியிலே பிறந்த அந்த அழகு தேவதையாக விளங்குகிற பத்தினி தெய்வமாக உடைய உங்கள் தேவியாக பாஞ்சாலியை பாரறிய பலரறிய சட்ட சபையிலே அனைவரது மத்தியிலே அந்த அழகு தேவதையே இழுத்து தர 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 என்று இழுத்து வந்து குப்புற தள்ளி, அட பாவிகளே, அந்த அம்மையாருடைய ஆடையை பிடித்து இழுக்கும்படியாக சொல்லுவான் அந்த துரியோதனே. அந்த தம்பியாய் இருக்கக்கூடிய துச்சாதனன் அவன் ஆடையை பிடித்து இழுப்பா. பாஞ்சாலி அம்மையாரே பாவி படுத்துவான் மானபங்கோ.
பாஞ்சாலி அம்மையாரை பாவி படுத்துவான் மானபங்கோ.
துச்சாதனனை விட்டு பாவி துயில்தானே உரிய செய்வார்.
துச்சாதனனை விட்டு பாவி துரிதனை உரிய செய்வான்.
அச்சாணி போல நின்று அம்மன் அரிகரி ஓலம் என்பார்.
அச்சாணி போல நின்று அம்மன் ஹரிஹரி ஓலம் என்பார்.
அச்சாணி போல நின்று அம்மன் அரிகரி ஓலம் என்பார்.
அச்சாணி போல நின்று அம்மன் ஹரிஹரி ஓலம் என்பார்.
நட்ட நடுவிலே சட்ட சபையிலே அந்த பாஞ்சாலி ஆடையை பிடித்து எடுக்கின்ற பொழுது அவன் சபையை மறந்து தன்னை மறந்து உலகத்தை மறந்து பச்சை வண்ணா கார்வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தனா கருடவாகனா ஓம் அரகரி
நரகரி.
முரகரி
ஓம் அஞ்சுதாசரி. ஓம் அச்சுதா.
உச்சுதா
ஓம் பஞ்சாயுதா.
பாண்டவர் தூதா
ஓம் லக்ஷ்மி சமேதா.
லக்ஷ்மி சமேதா கமலபாதா
ஆதிமத்தியந்தராகா.
ஆதிமந்தியாதரா
ஓம் அநாதரட்சகா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா
ஓம் பரமானந்தா.
ஓம் பிரம்மாண்ட நாயகா ஓம் முகுந்தா
ஓம் வைகுந்தா.
கோவிந்தா பச்சை வண்ணா கார்வண்ணா
கமலக்கண்ணா.
ஜனார்தனா.
கருடவாகனா.